இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekar Babu வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. வெடிகுண்டு மிரட்டலானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முக்கிய தலைவர்கள், அதிகாரிகள், நடிகர்கள் உள்ளிட்டோரின் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அமைச்சர் Sekar Babu வீட்டுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மோப்பநாய் உதவியுடன் போலீசார் அப்பகுதியில் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், தற்போதைய கள சூழல் எப்படியாக இருக்கிறது, விவரம் என்ன?
அமைச்சர் Sekar Babu வீட்டிற்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக வழக்கம் போல மிரட்டல் சம்பவமானது வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவரது வீட்டிற்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு, ஓட்டேரியில் இருக்கக்கூடிய அவரது வீட்டிற்கு தற்போது வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் படைகளுடன் தற்போது சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது வரை எந்த எதுவும் அசம்பவ அசௌகரியமான சம்பவம் எதுவும் தற்போது வரை இங்கு இல்லை என்று தெரிய வருகிறது. மேலும் இது ஒரு வழக்கமான ஒரு புரளி என்ற ஒரு புரளி மிரட்டல் புரளி என்று தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து சோதனையானது நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த சோதனை தற்போது நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரை எதுவும் கிடைக்கப்பெறாத வகையில் இதுவும் வழக்கம் போல ஒரு புரளி என்று தெரிய வருகிறது. எனினும் இந்த சோதனை நடத்தப்பட்ட பின்பு இதுக்கு இது குறித்து தொடர்ந்து இந்த சம்பவமானது நடத்தப்பட்டு வருவது தொடர்பாக காவல்துறை சார்பாக ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக நேற்று கூட கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனர் சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக அவர்கள் யார் என்பது குறித்து விசாரணையானது சைபர் கிரைம் போலீசார் தரப்பில் நடத்தப்பட்டு வந்தாலும் அவர்கள் வெளியில் நாடுகளில் இருப்பதாக தெரிய வருகிறது. எனினும் குறிப்பாக தமிழ்நாடை குறிவைத்து இது போன்ற சம்பவத்தில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் தற்போது ஈடுபட்டு வருவதாக சென்னை காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இது தொடர்ந்து இது போன்ற சம்பவமானது, அதாவது வெடிகுண்டு மிரட்டல் சம்பவமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் டெல்லியில் நடைபெற்ற அசம்பாவிதம் போல இங்கு சென்னையில் எந்த ஒரு எந்த விதத்திலும் நடைபெறாத வகையில் சென்னை போலீசார் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.